தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையில் உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். விண்துளிகள் வாயிலாக இந்த நாளை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளின் செய்தியானது நமக்கு ஒரு முள். மத்தேயு 27ஆம் அதிகாரம் 29ஆம் வாக்கியம் சொல்கிறது, முள்ளுகளால் ஒரு முடியை பின்னி அதன் சிரசில் மேல் வைத்து என்று வாசிக்கிறோம். லோகாஸ்ட் என்பது ஒரு தாவரத்தின் பெயர். இந்த வகை தாவரம் முட்களால் நிறைந்திருக்கும். இந்த முட்கள் குத்தினால் அது மிகவும் வலிக்கும். ஆனால் மரணம் நேரிடாது. விஷத்தன்மை குறைந்ததாகவே இருக்கும். இன்றைக்கு பூமியில் எத்தனையோ ஆயிரக்கணக்கான முட்செடிகள் உள்ளன. பெரும்பாலான முட்கள் அதன் செடி வகைகளை பாதுகாப்புக்காகவே காணப்படுகிறது. சில வகை செடியின் முட்கள் விஷத்தன்மை கொண்டதாகவும் உயிர்களை கொல்வதாகவும் காணப்படுகிறது. ஆனால் பெரும்பாலான முட்செடிகள் எந்த உயிரினங்களுக்கும் மரணத்தை ஏற்படுத்துவது இல்லை. ஆனால் இந்த முட்கள் உடலில் படுகிற பொழுது வலியையும் வேதனையும் உண்டாக்குகிறது. தேவன் மரம், செடி, கொடிகளை மூன்றாம் நாளில் சிருஷ்டிக்கிறார். பாவம் பிரவேசத்திற்கு முன் இயற்கையானது மிகவும் அழகாகவும் மனிதனுக்கு பயனுள்ளதாகவும் ஆசீர்வாதமாகவும் இருந்திருக்கிறது. பாவத்திற்கு பின்னர் தேவன் பூமியில் முள்ளையும் குறுக்கையும் முளைக்க செய்தார். அதன் பின்பு பூமியில் முள் உருவானது. அதுபோலவே நல்ல ஆலோசனைகளும் முட்கள் போன்றவையே. அவை நம்மை புண்படுத்தும், ஏனென்றால் நாம் தவறு செய்துள்ளோம். ஆனால் ஒருபோதும் நம்மை அது அழிப்பதில்லை. மதியினுடைய வழி அவன் பார்வைக்கு செம்மையாயிருக்கும். ஆலோசனைக்கு செவி கொடுக்கிறவனோ ஞானம் உள்ளவன் என்று சாலொமோன் ஞானி நீதிமொழிகள் 12:15 அங்கே அழகாக எழுதி வைத்திருக்கிறார். பிரம்பை கையாடாதவன் தன் மகனை பயக்கிறான். தகப்பன் தன் பிள்ளைகளை சிட்சிக்கிறது போல கர்த்தர் தமது பிரியமானவர்களை சிட்சிக்கிறார். கர்த்தருடைய சிட்சையை அற்பமாய் எண்ணாதீர்கள். எல்லாம் சத்திய வசனம் நமக்கு சொல்கிறது. பிரியமானவர்களே, அப்போஸ்தலனாகிய பவுல் எனக்கு ஒரு முள் வைக்கப்பட்டிருக்கிறது, அது நாடோறும் என்னை குத்துகிற முள்ளாக இருக்கிறது என்று சொல்கிறார். மூன்று இடத்தில் அந்த இந்த முள் தன்னை விட்டு எடுக்கப்படும்படியாக வேண்டிக் கொள்கிறார். ஆனால் தேவன் அவர் கொடுத்த பதில், என் கிருபை உனக்கு போதும், உன் பலவீனத்திலே என் பலன் பூர்ணமாய் விளங்கும் என்றார். அன்பானவர்களே, நமக்குள் பலவீனங்கள் வரும்போது மற்றவர்களை குத்தி காயப்படுத்தாமல், தொந்தரவு செய்யாமல், அல்லது தேவனுடைய நாமத்தை குறை சொல்லாமல் நாம் பொறுமையாக இவைகளை ஏற்றுக்கொள்வோமானால் கர்த்தருடைய கிருபை நம்மோடு கூட என்றென்றைக்கும் நிலைத்திருக்கும். நாமும் மற்றவர்களை காயப்படுத்தாமல் இருப்போம். மற்றவர்களின் காயங்களை நாம் சேர்ந்து திருச்சபையாக சேர்ந்து கட்டுவோமா? தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.